எலெக்ஷன் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று ஓட்டு போட போன இடத்துல எல்லாம் என்ன சார் மறுபடியும் வந்துருவான் போட்டிருக்கேன் சார், பயப்படுறாங்க மக்கள், பயப்படுறாங்க, மறுபடியும் வந்துருவான் போட்டிருக்கேன் சார். அதுதான் இன்னைக்கு மக்களுடைய இது. அது தேர்தலில் பிரதிபலிக்கணும். அது தேர்தலில் வரலன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அயோக்கியத்தனம் வெளியே வந்துடும். நீதிபதிகள் இந்த கேள்வி கேட்குறாங்க, நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வாக்கு சீட்டை வச்சு நடத்த முடியுமா? இதுக்கு முன்னாடி நடத்தினாங்களே, எப்படி நடத்தினாங்க? நீதிபதிக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்காது, பார்த்துருக்க மாட்டார் எலெக்ஷன். இதுக்கு முன்னாடி நடத்துறவங்கள பைத்தியக்காரனா? இந்த தேர்தலில் இருந்த ஒரே வித்தியாசம் என்னன்னா, இந்த தேர்தலில் தான் நீதிபதிகள், அமலாக்கத்துறை, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு பேர்த்து மேலே சந்தேகத்தோட நடக்கிற முதல் தேர்தல் இது. இவ்வளவு பேரையும் அவர் கையில் வச்சுக்கிட்டு தான் மோடி எலெக்ஷன் நிற்கிறார்.
tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். இதான் பெருசா குஜராத் மாடல்னு எல்லா இடத்துலயும் ஒரு வேர்டு வருது.
குஜராத் மாடல் தான் சந்தி சிரிக்குதே. படிப்பறிவு இல்லாதவன் என்னன்னு பார்த்தா ஹையஸ்ட்டு குஜராத் தாங்கிறாங்க. தொழிலை எங்கடா முடங்கி கிடக்குதுன்னா குஜராத்துங்கிறாங்க. இன்றைக்கி அவர் கையில், அவர் பிடியில் தான் இந்த குஜராத் இருக்குது. அதையெல்லாம் சொல்லிவிட்டு கெஜ்ரிவால் உள்ளே வந்தாருங்கிறதுனால தான் கெஜ்ரிவாலை உள்ளே தள்ளிவிட்டார். குஜராத்திலே மடியிலே கை வைக்கிறாருங்கிறதுக்காக தான் உள்ளே தள்ளிவிட்டார். ஆட்சியில் என்ன பண்ணார்? எதிர்கட்சி தலைவர்கள் உள்ளே தள்ளினதை தவிர, அமலாக்கத்துறையை வச்சு எதிர்கட்சி வீடுகளில் வந்து ரெய்டு பண்ணதை தவிர, நீட் போன்ற தேர்வு தேர்வுகளை நடத்தி பசங்க படிக்க விடாமல் தடுத்ததை தவிர, ஒரு தொழிற்சாலையை உருவாக்காமல் வேலையில்லா திண்டாட்டத்தை அதிகப்படுத்துனதை தவிர, எந்த சாப்பாடை சாப்பிட்ணுங்கிறதெல்லாம் என்னுடைய சாப்பாட்டில் கூட கட்டுப்பாட்டை கொண்டாது, எந்த கடவுளுக்கு முன் எல்லாத்த விட ரொம்ப கொடுமை என்னன்னா, இந்த ராமரை நினைச்சாதான் எனக்கு பாவமாக இருக்குது. க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தான் அந்த ஆள் சீதையை. உடனே இந்த கைகை ஒரு ஏதோ சொல்லி காட்டுக்கு துரத்தி விட்டான். காட்டுக்கு போனால் அந்த சீதை பார்த்தா இவனோட காட்டில் எவன்டா உட்காந்துக்கிட்டு ராமன் கூட்டோன்னு அவ பாட்டுக்கு போயிட்டான். ஒண்டியாகவே கிடந்தான் அந்த ஆள். பதினாலு வருஷம் கிடந்தான். திருப்பி வந்தாக்கா ஊர் ஜனங்கள்லாம் கேவலமாக ஏதோ பேசுனாங்கன்னு மறுபடியும் துரத்தி போட்டான். பொண்டாட்டியோட வாழல. இப்போ ஒரு கோயில் கட்டுறாரு, ஒரு சீதையை பக்கத்தில் வைக்கக்கூடாது, பாலராமரை சொல்லி இங்கேயும் பொண்டாட்டி இல்லாமல் பண்ணிவிட்டாங்க. இவர் காலத்தில் பொண்டாட்டிகளே இல்லை, ஒரு ராமனுக்கு கூட பொண்டாட்டி இல்லாமல் போச்சு. அந்த மாதிரி ஒரு கொடுமை பண்ணுற ஒரு ஆசாமி குடும்பத்தோட வாழ்றதுக்கு வழி இல்லாமல் கடவுளுக்கு கூட குடும்பம் இல்லாமல் பண்ணவா ஆசாமி என்னத்தை பேசுவார்? அதனால தான் அவருடைய பிரச்சாரங்களை வந்து ஒன்றுமே இல்லை. அப்படி அப்படிப்பட்ட ஒரு விசிட் ஸ்டாப்பு, ஒரு ரோட் ஷோ, இதில் எல்லாம் மோடி அதை அதெல்லாம் தான் சொல்கிறாங்க. வேறு அவருடைய டாப்பிக்கே இல்லாதனால தான் நவராத்திரி அன்னைக்கு கறி சாப்பிட்டாங்க. ஏன் ஏன் சாப்பிடக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாது? நவராத்திரியில் கறி சாப்பிடக்கூடாதுன்னு இதில் வேதத்தில் எழுதி இருக்குதா? நீ வளர்த்துற யாகத்தில் வந்து ம பசுமாட்டை கொண்டு கொண்டு போடணுங்கிறதானே உன்னுடைய யாகமே. அப்புறம் நவராத்திரி அன்னைக்கு கருதிங்கன்னா என்ன தப்பு?
ஆனா நீங்க இந்த அளவுக்கு மொழி
தீபாவளி அன்னைக்கு கோழி அடித்து சாப்பிடணுமா? ஆமாம், தீபாவளி கோழி மாதிரி ஏன்டா முழிக்கிறேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டது இல்லையா நீங்கள்? தீபாவளி கோழி மாதிரி ஏன்டா முழிக்கிறாமாங்க. தீபாவளி கறி தீபாவளி இருக்குது, சைவ தீபாவளி. அமாவாசை அன்னைக்கு கறி திங்க மாட்டாங்க, மறுநாள் கோழி அடிச்சு சாப்பிடுவாங்க. அதுதான் தீபாவளி. பொங்கல் ஒன்றில் தாங்க நான் ஒன்றில் தான். அது வந்து த திராவிடர்களுடைய பண்டிகை. அங்கே வந்து உழவர் திருநாள், அங்கே வந்து இறைச்சி இருக்காது. மற்ற எல்லா பண்டிகைகளும் முன்னாடி எல்லா பண்டிகைகளுக்கும் இறைச்சி தானே.
நீங்க இவ்வளவு தூரம் மோடியை பத்தி இன்னைக்கு நிறைய பெரும்பான்மையா தமிழ்நாட்டுல எதிராக தான் சார் பேசுறோம். ஆனாலும் ஒரு பிரதமர் ஆகிறதுக்குன்னா அவருக்கு அதிகமான சப்போர்ட் இருக்கிறதால தானே சார். இப்ப வட மாநிலங்கள்ல அவருக்கு அதிகப்படியான சப்போர்ட்ஸ் இருக்கு, தென் மாநிலங்கள்ல சப்போர்ட் குறைவா இருக்கு. இருந்தாலுமே தென் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது வட மாநிலங்கள்ல அவருக்கு வலு அதிகமா இருக்கிறதால தான் அவர் தொடர்ந்து இப்ப ரெண்டு ஆண்டுகள் ஆட்சிகளை முடிஞ்சு மூணாவது முறையும் நாங்க வருவோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப நம்ம எதிர்த்தாலுமே அவர் அவங்க வின் பண்றதுங்கிறது இங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதாக தான் சார் இருக்கு.
நீங்கள் அந்த பாயிண்ட் வந்து உண்மைதான். அதாவது எலெக்ஷன் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது நேற்று ஓட்டு போட போன இடத்துல எல்லாம் என்ன சார் மறுபடியும் வந்துருவான் போட்டிருக்கேன் சார், பயப்படுறாங்க மக்கள், பயப்படுறாங்க, மறுபடியும் வந்துருவான் போட்டிருக்கேன் சார்.
ஆஹ் அது
அதுதான் இன்னைக்கு மக்களுடைய இது. அது தேர்தலில் பிரதிபலிக்கணும். அது தேர்தலில் வரலன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அயோக்கியத்தனம் வெளியே வந்துடும். இப்போ வடநாடு மாநிலங்களில் இருக்குது. நீங்கள் கருத்து கணிப்பில் வந்து என்ன வந்திருக்குது? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் கூட அவருக்கு தோல்வி தான் வருன்றாங்க. ஐந்து மாநில தேர்தலில் என்னாச்சு? பதினோரு லட்சம் வாக்குகள் காங்கிரஸ் தான் அதிகமாக வாங்குச்சு இவரை விட. எப்படியோ சமாளித்தாங்க, எப்படியோ சமாளித்தாங்க. ஜெயிச்சது யாரை வச்சு ஜெயிச்சாங்க? பழைய காங்கிரஸ்காரரான மாதவராவ் சிந்தியா, வசந்தராஜ சிந்தியா, அவங்கள வச்சு தான் ஜெயிச்சாங்க. பாஜகவுடைய ஆதரவு வாக்குகள் இல்லையே, இப்போ வட மாநிலங்களில் கூட இல்லைங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அதெல்லாம் தெரிஞ்சுதான் தடுமாறிட்டு இருக்காரு. உலகம் போலாவும் இந்த கேள்வி வந்திருக்குது இல்லை. இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியல, சந்தேகமாக இருக்குதுன்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது.
சார், நேர்மையா ஒரு சிஸ்டம் இல்லை அப்படின்னா அதை நமக்கு நிரூபிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எங்களுக்கு நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. கோர்ட்ல நீ உச்ச நீதிமன்றங்கள் கூட நீங்க இந்த சிஸ்டத்தை பத்தி எப்படி தப்பா பேசலாங்க?
ஏன் ஏன் இல்லை ஏன் இல்லை ஏன் இல்லை? என்ன கூப்பிடுங்க, நான் வர்றேன். நேற்று சட்டம் இது நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாரு? தப்பு நடக்கிறதுக்கு வழியே இல்லைங்கிறாரு. வாக்கேந்திரத்தை தப்புன்னு வந்து காட்ட வேண்டியது தானே. வாக்கேந்திரத்தை கொண்டு வந்து வச்சு பாருங்க, இதில் நான் நிரு நிரூபித்து காட்டுறேன்னு காட்ட வேண்டியது தானே. காட்டி இருந்தாலும் இப்போ தேர்தல் ஆணையர் யோகிய உத்தம உத்தம சிகாமணி காட்டி
உச்ச நீதிமன்றம் இதை ஸ்ட்ராங்கா எப்படி ஒரு சிஸ்டத்தை தப்பு நீங்க சொல்லலான்றாங்க?
தப்புன்னு சொல்ல அந்த கேள்வி வந்து கேட்குறாங்கல்ல, பதில் சொல்ல வேண்டியது அந்த தேர்தல் ஆணையர்ல சொல். இவர் என்னத்துக்கு வக்காலத்து வாங்குறாரு ஜட்ஜி? தப்புன்னு சொல்லக்கூடாது.
ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல எப்படி பேலட் பேப்பர்ல மறுபடி கொண்டு வந்தா அது பாசிபிள் இல்லைங்கிற மாதிரி.
அப்போ எலெக்ஷன் வேண்டாம், நிறுத்துங்க. எப்படி நடத்த முடியும்? அதானே கேட்குறாரு ஜட்ஜி.
நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல எப்படி தேர்தல் நடத்துவேன்னு கேட்குறாரு. நிறுத்தாது, நடத்தாது.
சார், என்னதான் நீங்க மோடிக்கு அகேன்ஸ்டா நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னாலும், நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலுமே, அவரோட தேர்தல் அறிக்கையிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் சிஏஏன்னு முக்கியமான எல்லா விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவரு ரொம்ப ஃப்ரீயா தான் இன்னைக்கு வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சிகள் இங்க சரியா இல்லாதனால தானே சார் இந்த சர்வாதிகாரம் தொடருது.
எதிர்கட்சிகளே இல்லைங்கிறாரு.
ஆஹ்
அவர் என்ன நினைக்கிறாரு, வாக்கு எந்திரம் என் கையில் இருக்கும்போது என்னை தோக்கடிக்க முடியாதுன்றாரு. நான் தாண்டா மறுபடியும் வருவேங்கிறாரு. நானூறு சீட்டில் ஜெயிப்பேன் பார்லிமெண்ட்ல எந்த தைரியம் தெரியுமா சொன்னார். அது தேர்தல் ஆணையத்துக்கு போட்ட உத்தரவு. பிரதம மந்திரியாக இருந்து உனக்கு உத்தரவு போடுறேன், நானூறு இடத்துல நான் ஜெயிக்கணும் உத்தரவு போட்டார். அதை தேர்தல் ஆணையர் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் கோர்ட்டில் சொல்கிறாரு, வாக்கு எந்திரத்தை தப்பு பண்ணவே முடியாதுங்கிறாரு. ஜட்ஜி எப்படிங்க பண்ண முடியும்? நூற்றி முப்பது கோடி ஜனங்க இருக்கிற இடத்துல எப்படி தேர்தல் நடத்த முடியும்? ஒரு ஜட்ஜி கேட்டால் அப்புறம் என்ன பதில் சொல்கிறது? என்ன பதில் சொல்கிறது?
இப்ப இவிஎம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா தான் இவரால வர முடியாது அப்படின்னு.
ஏவிஎம் இல்லைன்னா இவங்க ஒரு இடத்துல கூட வர மாட்டாங்க. ஒரு இடத்துல கூட இந்தியாவில் எங்கேயும் வர மாட்டாங்க. நான் கேட்கலைங்க இந்த கேள்வியை, ஜட்ஜி எனக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை, ஐக்கிய நாடுகள் சபை கேட்குது, அவங்க பதில் சொல்ல சொல்லுங்க. நாம தான் அல்பம், அவங்க கேட்குறாங்க சொல்ல, அந்த நீதிபதியை கேட்குறேன்.
சரி, இவிஎம் பத்தி இவ்வளவு முறைகேடுகள் சொல்றது விதமா தான் இப்ப தற்போது நடந்த தேர்தலில் கூட சார் வியாசர்பாடியில வந்துட்டு ஓட் பண்ணும் போதுட்டு தாமரைக்கு விழுதுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி கேரளால வந்துட்டு ரெண்டு ஓட்டு வந்துட்டு தாமரைக்கு விழுகுதுன்னு சொன்னாங்க. அதை உச்சநீதிமன்றம் வரைக்குமே அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்படி தொடர்ந்து நம்பகத்தன்மையே இல்லாத இந்த தேர்தல் முறையில மக்கள் ஏன் சார் புறக்கணிக்கல? மறுபடியும் தொடர்ந்து இதுலயே தானே போயிட்டு இருக்காங்க.
பார்க்கலாங்கிறது தான். மற்ற தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு நான் இத்தனை ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தை முதல் தேர்தலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த தேர்தலில் இருந்த ஒரே வித்தியாசம் என்னன்னா, இந்த தேர்தலில் தான் நீதிபதிகள், அமலாக்கத்துறை, போதைப்பொருள் க தடுப்பு பிரிவு, எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம், இவ்வளவு பேர்த்து மேலே சந்தேகத்தில் சந்தேகத்தோடு நடக்கிற முதல் தேர்தல் இது. இவ்வளவு பேரையும் அவர் கையில் வச்சுக்கிட்டு தான் மோடி எலெக்ஷன் நிற்கிறார். நீதிபதிகள் இந்த கேள்வி கேட்குறாங்க, நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல வாக்கு சீட்டை வச்சு நடத்த முடியுமா? இதுக்கு முன்னாடி நடத்தினாங்களே, எப்படி நடத்தினாங்க? நீதிபதிக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்காது, பார்த்துருக்க மாட்டார் எலெக்ஷனு. இதுக்கு முன்னாடி நடத்துறவங்கள பைத்தியக்காரனா? குளிச்சு ஒட்டியா டேனியல் ஹஸ் கம் டு ஜட்ஜ்மெண்ட்டுமா ஷேக்ஸ்பியர்.
அவங்க தரப்புல இருந்து நிரூபிக்க நிரூபிங்கன்னு தானேங்க சார் சொல்றாங்க உச்சநீதிமன்றம் தரப்புல இருந்து.
நிரூபிக்க நிரூபிக்க வேண்டியது நீங்கம்மா. நான் சந்தேகப்படுறேன், இவன் திருடன் நான் போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறேன், அவன் திருடன் நிரூபின்னாக்கா என்ன அர்த்தம்? என் வீட்டுக்குள்ள சந்தேகமாக திரியிறாயான்னு. என்ன விடு, நான் வர்றேன், பொதுவாக வர்றேன், என் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வர்றேன். இதே கேள்விதாம்மா கேட்டாங்க. பக்தவச்சலம் வந்து அறுபத்தி ஏழில் தேர்தலில் பக்தவச்சலம் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், தோற்று போயிட்டார். அவர் தோத்துட்டார். இல்லை, அதுக்கு முந்தின அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ராஜரத்னங்கிற நிற்கிறார். பக்தவச்சலம் அப்போ சீஃப் மினிஸ்டராக வந்துட்டார். வந்துட்டு தேர்தலில் அவர் ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சார்னு கேஸ் போட்டார் ராஜரத்னம். போட்டபோது முடியவே முடியாதுன்னு கோர்ட்டில் காங்கிரஸ்காரர்கள் வாதாடுறாங்க. வாக்கு ஓட்டுப்பட்டியில் இருக்கிற வாக்கு சீட்டுகளை வாக்கு வா அந்த ஓட்டுப்பட்டியை திறக்காமல் மாற்ற முடியும் அப்படின்னு ராஜரத்னத்துடைய வக்கீல் வாதிட்டார். நிரூபிங்க பார்க்கலான்னார் கோர்ட்டில். கொண்டு வர சொன்னாங்க. ரெண்டு வாக்கு சீட்டை வா ஓட்டு பொட்டியை கொண்டு வந்தாங்க. க்ளீனாக எடுத்து காட்டினார். ஆனால் அதுக்குள்ளார அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் அந்த வழக்கு அப்படி
அந்த வழக்கு அப்படியே போயிடுச்சு. அந்த அந்த தேர்தலில் பக்தவச்சலம் தோற்று போயிட்டார். அதே ராஜரத்னம் தோத்தார். இதெல்லாம் ஓட்டு சீட்டு இருந்த காலத்திலே நடந்தது. அது மக்கள் கேட்குறாங்க, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லுனாக்க நீ வாக்கேந்திரத்தை கொண்டு காட்டியிருக்கணும். இப்போ ஜெயலலிதா இந்த கேள்வியை கேட்டாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கிட்ட அதை சொல்லியிருக்கேன். அப்போ வந்து வாக்கேந்திரத்தை வடிவமைத்ததில் எழுத்தாளர் சுஜாதா ஒருத்தர், அவர் தான் வந்து ஜெயலலிதா கிட்ட விளக்கம் பண்ணார். இது வந்து மா ஒன்றுமே பண்ண முடியாது, டேம்பர் பண்ண முடியாதுன்னு இது பண்ணி காட்டினார். அப்புறம் தான் அந்த மாதிரி பேசாமல் இருந்துருச்சு. அது மாதிரி காட்ட வேண்டியது தானே. நீ வாய் வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கிற கொண்டாந்து அதை ஜட்ஜில் கேட்டிருக்கணும், கொண்டு நிரூபிங்க பார்க்கலான்னு. ராகுல் காந்தி எதிர்கட்சிகள் அத்தனை பேர் கேட்டாங்க, வாக்கியந்திரங்கள் நாங்கள் பரிசோதனை இன்னைக்கு வந்து அது அந்த தேர்தல் ஆணையர் உத்தம சகாமணி யோக்கியம் காட்டவே இல்லையே, கொடுக்கலையே. ஏன் கொடுக்கல?
அதுல இருக்கக்கூடிய உண்மை நிலை தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு போகும்.
அப்ப அஞ்சு சதவீதம் இதை மட்டும் எண்ணாதீங்க, மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா இவிஎம்மையும் இது பண்ணுங்கன்னு.
மொத்தமாக உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்?
பன்னெண்டு நாள் அதிகமாகுன்றாங்க.
என்னம்மா கஷ்டம்?
பன்னெண்டு பன்னிரெண்டு நாள் இன்னும் எண்ணுவதற்கு அதிகமாகுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்.
என்ன அஞ்சு வருஷம் கற்றுக்க இல்லையா? ஒரு பன்னெண்டு நாளில் கெட்டு போயிடுமா? எம்ஜிஆர் ஜெயிச்சாருமா எலெக்ஷனில், சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு மாதம் மந்திரி சபையை அமைக்கலை, மக்கள் காத்திருக்க வேண்டும்னார். அவர் முதல் தடவை ஜெயிச்ச போது எழுபத்தேழு ஜெயிச்ச போது சினிமா மதுரை மீட்ட சுந்தரபாண்டி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து மந்திரி சபையை அமைச்சார். இதெல்லாம் சொல்லுங்க. அவர் கூட தான் நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
இவிஎம் பிரச்சனை, இந்த எலெக்ஷன் கமிஷன், இப்படி எல்லாமே இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடிய இடங்கள்ல கூட இந்த நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மோடி வரமாட்டாங்க, பாஜக வர வேணாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. தொடர்ந்து எவ்வளவு சர்வாதிகாரத்தை இங்க கொடுத்துட்டு வந்தாலுமே கூட பெரும்பான்மை அப்படிங்கிற ஒரு விதத்துல மோடி வின் பண்ணிட்டு தான் வருவாரு. அந்த நிலையில ஒருவேளை இந்தியா கூட்டணி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவிஎம் சரின்னு நீங்க ஒத்துப்பீங்களா?
இவிஎம் சரிங்கிறத நான் அப்பவும் ஒத்துக்க மாட்டேன். இவிஎம் இவங்களால டேம்பர் பண்ண முடியலன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி நடந்தால் தான் அவங்க ஜெயிக்க முடியும், இல்லாட்டி சான்ஸே இல்லை. அஞ்சு மாநில தேர்தல் என்னமாச்சு? கருத்து கணிப்புகள் பூரா சொல்லி தோற்று போயிடுவாங்கன்னு, சத்தீஸ்கரில் தோற்று போயிடுவாங்கன்னு சொல்லி மோடி அந்த பக்கம் போகவே இல்லை, சரி பண்ணிட்டாங்கல்ல. சண்டிகர் மேயர் தேர்தலில் என்ன பண்ணாங்க? வா சிசிடிவி முன்னாடி இருக்குது, ஓப்பனாக ஆமாடா இது வாக்கு சீட்டை செல்லாத ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு எட்டு கவுண்டர்
என்ன என்ன டிஸ்மிஸ் பண்ணுவேன், என் சம்பளம் போகும், பரம்பரைக்கு சொத்து சேர்த்துட்டேன் இந்த பத்து ஓட்டில். அப்புறம் எந்த துணிச்சல் இருந்தாலும் இதை செஞ்சான்?
கேமரா ஓட ஓட பண்றேன்.
அதுதான் கேள்வி. இதை கேட்க வேண்டியது நீங்கள், நான் இல்லை. இன்னும் ஒரு பத்து தேர்தலுக்கு போல் நீங்கள் இருக்க போகிறீங்க உயிரோட, என்ன ஆக போகுதுன்னு பார்க்கணும். இதே நிலை நீடிச்சதுன்னா நீங்கள் வந்து
எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சார்.
உங்களை அப்புறம் உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும்.
கோயம்புத்தூர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்துட்டு அவங்களை சார்ந்த ஒரு பாஜக நிர்வாகி கையில இருந்து ஒரு குறிப்பிட்ட எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு பணத்தையும் ஒரு ஓட்டர் லிஸ்டையும் பிடிச்சி தேர்தல் அதிகாரிகள் வந்துட்டு அவங்க கைப்பற்றி இருக்காங்க. இந்த நிலையில வந்துட்டு வானதி ஸ்ரீனிவாசன் இது வேணும்னே வந்துட்டு டிஎம்கே வந்து இவங்களை வந்துட்டு பணம் பட்டுவாடா பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காக மாட்டி விடுறதுக்காக பாஜக மேல ஒரு தப்பான பெயர் வர்றதுக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பணம் பட்டுவாடா முழுசையும் டிஎம்கே ஏடிஎம்கே தான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
குற்றச்சாட்டு இல்லை, அது பதிலுக்கு தன்னை த காத்துக்கிறதுக்காக சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திர வீட்டில் நாலு கோடி பிடிச்சாங்க, ஒரு ஆக்ஷனும் எடுக்கலையே. எடுக்கிறதெல்லாம் இவங்க வீட்டில் தான் எடுக்கிறாங்க. சும்மா இந்தம்மா பேசிக்கிட்டு இருக்குது எல்லாம். அவங்க அதாவது பாஜகவை பொறுத்தவரையிலும் மக்கள்லாம் ஒரு அறிவு கட்ட முண்டாங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் கேட்டுக்குவாங்கங்கிறத அந்த அந்த புத்தியில் பேசுறது. நம்மளாம் கே கேல ஒரு மூளையே இல்லாத முண்டங்கள் அப்படின்னு தான் அந்த மாதிரி நினைக்குது. சாரிம்மா, நீ நினைக்கிற அளவுக்கு நாங்கள் முண்டங்கள் இல்லை, ஜாக்கிரதையாக இருந்துக்கு. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. உனக்கு இருக்கிற சப்போர்ட்டு சில அச்சு ஊடகங்கள், அதை தவிர உனக்கு ஈ காக்கா கிடையாது. விட்டா இந்த அதிகாரிகள் தான் ஏதோ காரணத்துக்காக உன்னை பிடிச்சிருக்காங்க, நீ அவங்கக்கிட்ட அதை ரப் பண்ணியிருக்க, முறைச்சிருக்க, அதில் தான் மாட்டியிருக்க. இல்லாட்டி போனால் உன் வீட்டில எல்லாம் பிடிக்க மாட்டாங்க. மோடி எட்டு தடவை இங்கே வந்ததுக்கே என்னமோ சொல்கிறாங்க, அவரை வண்டியெல்லாம் செக் பண்ண மாட்டாங்கங்கிறாங்க, அதுதான் காரணங்கிறாங்க. அப்படிப்பட்ட சந்தேகங்கள் உங்கள் கட்சி மேலே நிறையா இருக்குமா, அதெல்லாம் பதில் சொல்லு, அப்புறம் பேசலாமா.
டிஎம்கேவோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பத்தி பேசி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எடுத்து வைக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில பாஜக இதை பத்தி சொல்லலாம், அவர் மேல சனாதனத்தை பத்தி பேசலாம், அவர் மேல குற்றச்சாட்டுகள் வைக்கலாம், ஆனா அவங்க சனாதனத்தை வந்து பின்பற்றுறாங்க. ஆனா காங்கிரஸை சார்ந்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அவர் தண்டிக்கப்படுவார் அப்படிங்கிற வகையில காங்கிரஸை சார்ந்த சில பேர் நபர்கள் வந்து இப்படி சொல்றாங்களே சார். அப்ப உதயநிதி ஸ்டாலின் அந்த சனாதனத்தை பத்தி பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி தான் இப்ப அது போயிட்டு இருக்கு.
அது அம்மா, கடவுள் மறுப்புங்கிறது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. இப்போ கண்ணதாசன் இருந்தார், அவர் மாதிரி நாத்திக கருத்துக்கள் பேசணும் எவனுமே கிடையாது. தெனாலிராமன் ப அப்படின்னு ஒரு படத்துக்கு வசனம் எழுதுறார். அதில் வந்து தெனாலிராமன் வந்து காளியினுடைய அருளால் தான் ஒரு பெரிய கவிஞன் ஆகிறாங்கிற மாதிரி காட்சிகள் வரும். அதுக்கு டைட்டில் என்ன போட்டாங்கன்னா, இதில் வருகின்ற ஆத்திக கருத்துக்கள் கண்ணதாசனுக்கு தொடர்பில்லை, அந்த பகுதிக்கான வசனத்தை எழுதியவர் வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதே கண்ணதாசன் தான் திருமால் பெருமைக்கு பாட்டு எழுதார், தயாளனே சீதாராமன் எழுதினார். நேரம் மாறும். கடவுள் மறுப்புங்கிறதுக்கு உங்களுக்கு த தன்னம்பிக்கை இருக்கிற ஒருத்தன் தான் கடவுளை மறுக்க முடியும். அது அவரே எழுதியிருக்காரு. தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னார். எதுவுமே முடியல ஆண்டவா காப்பாற்றுங்கிறோம். நம்பிக்கை போன பிறகு வர்றது இது. என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா நான் ஆண்டவனை நம்பிக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை, அவன் வரப்போகிறது இல்லை.
எந்த காலத்தில் எந்த ஆண்டவன் வந்தாங்க? புராண காலத்தில் எழுதின கதைகள் தான். இன்றைக்கி நாயன்மார்கள் கதைகளை எழுதின சிவபெருமான் டெய்லி ஒரு விசிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. ஏன் இப்போ வரமாட்டேங்கிறாரு? பயந்துக்கிட்டாரு.
சரி, என்னதான் நம்ம வந்து பல விஷயங்கள் பேசினாலும் இந்தியாவுக்கும் இந்த கடவுள் நம்பிக்கைக்கும் இருக்கக்கூடிய இந்த தொடர்பை நம்மளால எதுவும் பண்ண முடியாது சார்.
அம்மா, அது கடவுள் நம்பிக்கைங்கிறது வந்து அதை வந்து அழிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை, அவ்வளோ சுலபம் இல்லை. என்ன ஐயா, மனிதன் வந்து இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பறவைகள் இருக்குது, கிடைக்கிற தீனியை சாப்பிடுது, கிடைக்கிற தண்ணியை குடிச்சிக்குது, கிடைக்கிற இடத்துல வாழ்ந்துக்குது. அது ஒரு கூடு தான் கட்டுது. அந்த கூடு கூட இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சு கூடு கட்டுது, தேவை இருந்தால் தான் கட்டுது. இப்போ மற்ற மிருகங்கள்லாம் இருக்குது, பொறிக்கு வீடுன்னு ஒன்று கிடையாது. கரடிக்கு இது குகை குகை மாதிரி ஏதோ இயற்கையாக இருக்கிற இடத்துல போய் ஒண்டிக்குது. மழை பெஞ்சா அதுக்கு மழையில் நனையுது. வெயில் அடிச்சதுன்னா பேசாமல் சுற்றிக்கிட்டு இருக்குது, போர்வை போத்திக்கல, ட்ரெஸ் போட்டுக்கல. கடலில் இருக்கிற பிராணிகள்லாம் ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு ஆனந்தமாக சுற்றிக்கிட்டு இருக்குது. எதுக்குமே வீடு இல்லை. மனுஷனுக்கு எப்படி இயற்கையாக விளையுது நெல் சாப்பிட முடியாது. அதை அறுத்து அதை வந்து சமையல் பண்ணி இது பண்ணி சாப்பிட்றதுக்கு பொருளாக மாற்றணும். பழங்கள் ஒன்று தான் இயற்கையாக அவன் சாப்பிட்றான், வேறு எல்லாத்தையுமே வந்து சமைச்சு தான் சாப்பிடுறது. ஆக இந்த பூமிக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை. உன்னால் மழையில் நீ இருக்க முடியாது, கொடை பிடிக்கணும். வெயில் அடித்தா உன்னால் இருக்க முடியாது, வீடு வேணும். ஆக பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன் நீ. அதனால தான் நீ இவ்வளவு நோய் கிருமிகள் வருதுமா, வைரஸு, பாக்டீரியா, பேரசைட்டுன்னு விதவிதமாக பூச்சிகள் வந்து மனிதனை அழிக்குது. மனிதனை தான் அழிக்குது, மிருகங்களை அழிக்கல. ஏன்? பூமிக்கு சம்பந்தம் இல்லாதவன். இவனை அழிச்சாதான் அந்த பூமி காப்பாற்றப்படும்னு எவ்வளோ முயற்சிகள் இருக்குது இயற்கை. அது மாதிரியான ஒரு இடத்துல இவன் தான் தப்பிக்கிறதுக்கு என்னடான்னு பார்த்தா ஒரு கடவுளை உருவாக்கினான். அதில் நல்லா லாபம் கிடைச்சி விளையாட்டான். லாபம் இருக்கிறவங்க வந்து கடவுள். கருமாரியம்மன் கோயில் இருக்குதுமா திருவேற்காடுல, அது ஒரு நடபாதை கோயில், இவ்வளோதான் அது. நான் போயிருக்கிறேன் நடபாதை கோயில். அந்த உள்ளூர் இவங்க அந்த ஆளுங்க வந்து அதை பரம்பரை இவங்க பூசாரிங்க வந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தொழிலதிபருக்கு ஏதோ பெருசாக நல்லா நடந்ததுன்னா அது ஒரு கோயிலை கட்டினார், உண்டியலை வச்சார், ஐயருங்க உள்ள போயிட்டாங்க. அந்த பரம்பரை இவங்கெல்லாம் சா பூசாரிகளாம் துரத்தி அடிக்கப்பட்டாங்க. வசூல் வருதுன்னா அங்கே போயிடுவாங்க. ஆன்மீகம் வசூல் வர்றதுக்கு க காரணமாக இருந்ததுன்னா அதுக்கு வந்துடுவாங்க. வேலைக்காரி படம் வர்றதுக்கு முன்னாடி ஜெய்ஹிந்த் அப்படின்லாம் போட்டாங்க. காந்தி மகான் காந்தி மகான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேலைக்காரி சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. உடனே ஓரிரவு படம் எடுக்கிறாங்க. நாத்திக கருத்துக்கள் வந்துருச்சு, வந்தாச்சு, அவ்வளோதான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதானே சார்.
கடவுள் கை கொடுக்கலன்னா கடவுளை தூக்கி அடிச்சிருவாங்க. இப்போ மோடி வந்து எங்கேயாவது குஜராத்தி பேசி பார்த்துருக்கீங்களா? அவருடைய தாய்மொழி குஜராத்தி, பிரயோஜனம் இல்லை. குஜராத்தி பிரயோஜனம் இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டாரு. ஹிந்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஹிந்தியில் பேசினா பதவி கிடைக்கும். இப்போ தாய்மொழியை தூக்கி எறிஞ்சவர், அவ்வளோதான்.
ஆனா மோடி மீது கூட இப்ப கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் இவங்க எல்லாமே கொஞ்சம் எதிர்ப்பான ஒரு இதுல தானே சார் இருக்காங்க.
எப்போ எப்படி இருந்தாலும் வரத்தாச்சு. ஏன்னா அவர் ஒரு நான் பிராமின்.
அவர் ஒரு ஆண்டு.
ஏன்னா இந்த ராமர் கோவில் திறப்புக்கே அவ்வளவு பெரிய சர்ச்சைகள்லாம் அவர் மீதே ஃபர்ஸ்ட் திரிச்சாங்க நிறைய பேரு விலகுனாங்க.
ஆமாம், அவர் உள்ளே வந்து பூ பூஜை பண்ணக்கூடாது. நாங்கள் அப்புறம் அவர் வந்து பாலராமர் தான் வச்சார். அது ராமனை ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமனுடைய தலைவிதி காலமெல்லாம் அவன் கோயில் கட்டினா கூட சீதையோடு இருக்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு அவனுக்கு வழி இல்லாமல் போச்சு. காலமெல்லாம் அவன் சன்னியாசியாக கிடக்கிறான் பாவம். அது அந்த ஆளுக்கு அதனால தான் இளையராஜா போன்றவர்கள்லாம் கூப்பிடல. திரௌபதி முர்மு ஏன் கூப்பிடல? அவங்க விதவை, ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர், பெண்ணு, இவ்வளவு சனாதனத்துக்கு விரோதம், அதனால ராம கூப்பிடல. இளையராஜா பட்டியலத்தை சேர்ந்தவர் கூப்பிடல. நிர்மலா சீதாராமன் சனாதனத்தால் பழிக்கப்பட்ட பெண் இனத்தை சேர்ந்தவர் கூப்பிடல. பாப்பாத்தியாக இருந்தாலும் கூப்பிடல. அவ்வளோதான்.
இது இப்ப கூட ரீசெண்டா கூட மதுரையில சித்திரை தேர்விழா நடந்து தேர்விழா நடந்துட்டு இருக்கு இல்லைங்க சார், அதுல கூட பிடிஆரோட அம்மாவுக்கு வந்துட்டு அந்த செங்கோலை கொடுக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க.
அதை தான் ஜட்ஜி கேட்டார், எங்கள் ஆகம இதில் சொல்லியிருக்கிறாரு. அதே ருக்மணி வந்து எங்கள் சேலத்துக்காரர் தான். அவங்க அந்த கோயிலுடைய பரம்பரை அறங்காவலர்கள். விதவையாக இருக்கவங்ககிட்ட கொடுக்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு ஆகம விதி இல்லைனாலும் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
சரி, இதை தொடர்ந்து பாஜகவோட மிக முக்கியமான ஒரு பிரபலம் குஷ்பு அவர்கள் தற்போதுதான் பிரச்சாரத்துக்கு என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்து இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஓட் முடிச்சவங்க அவங்க கம்முன்னு இருந்திருக்கலாம், அவங்க ஓட் ஃபார் இந்தியாங்கிற ஒரு ஹேஷ்டேக் போட்டு விட்டாங்க எல்லாரும்.
கட்சி அடுத்த கட்சிக்கு போகிறாங்கன்னு அர்த்தம்.
அது அதாவது என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு அவங்க விளக்கமும் கொடுக்குறாங்க. ஓட் ஃபார் இந்தியா அப்படிங்கிறது வந்துட்டு இந்தியாக்காக ஓட் பண்ண போறோம், அது முழுக்க முழுக்க நானூறு நானூறு இடங்களையும் பிடிப்பாரு மோடிங்கிற மீன்ல தான் நான் போட்டேன், ஆனா இது ஏன் நீங்க இப்படி மாத்தி பாக்குறீங்கிற மாதிரி கேள்வி இருக்காங்க.
அது அதுதான் சேஃப்கார்டு. இதுக்கும் பா மீனுக்கு வாலையும் வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டுற கதை தான். விலாங்கு மீன் மாதிரி பாம்பு தலை இருக்கும் அதுக்கு விலாங்குக்கு, மீன் வால் இருக்கும். மீன் வரும்போது வாலை காட்டி தப்பிச்சுக்கும், பாம்பு வரும்போது தலையை காட்டி தப்பிச்சுக்கும். அது மாதிரி நாளைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன், அதையும் காட்டிக்கலாம்ல. அதுக்காக தான் சேஃபாக அடுத்த கட்சிக்கு போகிறாங்க. அதுதான் புதுசாக உருவாகிருக்கிற கட்சி. மிச்சம் எல்லா கட்சியிலையும் அவங்க இருந்துட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியிலுமே இருந்தாங்க. சர்வ கட்சி தலைவி தானே. இது புது கட்சி, இதுக்கும் போகிறதுக்கு தயாராகிட்டாங்க.
இப்ப நடந்து முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சார், இன்னைக்கு பல்வேறு வகையான மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் மோடியோட இந்த தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு நிறைய பேருக்கு பிடிக்கலன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்தியா கூட்டணியோட தேர்தல் அறிக்கை ரொம்ப பர்ஃபெக்டா நீட் வேணும்னா நீங்க அந்த மாநில அரசு சொன்னா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பா பாராட்டப்பட்டுட்டு வருதுங்க சார் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும். இந்த நிலையில உங்களோட கருத்து எப்படிங்க சார் இருக்கு? நீங்க எதிர்காலத்துல மோடியா காங்கிரஸானா?
ரொம்ப சுலபமா மோடி செய்தவைகளை நாங்கள் மாற்றுவோம்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. வேற ஒன்றுமே தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை தேவையில்லை.
முக்காவாசி தேர்தல் அறிக்கை அப்படிதான் இருந்தது காங்கிரஸ்.
மோடி செய்ததை நாங்கள் நிறுத்தி வைத்து சரிப்படுத்துவோம்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. மக்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டுருவாங்க. வேற ஒன்றுமே தேவையில்லை.
மோடி என்ன செஞ்சாரோ அதை நாங்கள் வந்து நிறுத்திடுவோம் அப்படின்னு நம்ம நான் உலகத்துக்கே நன்மை, வெறும் இந்தியா இல்லை, உலகத்துக்கே அது நன்மை. அதனால தான் ஐக்கிய நாடுகள் சபையை இவரை வெளியே அனுப்புறதுக்கு பாருங்க, உலக எதிர்ப்பு இருக்குது. அவர் உலக இனத்துக்கு, மனித இனத்துக்கு ஆபத்தானவர் பாஜக. ஆனால் பாஜக என்ன செஞ்சதோ அதை நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொன்னாவே போதும், மனிதனாக பிறந்த எல்லாரும் வாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம்.
தமிழ்நாடோட அரசியலை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேங்கிறது அழிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ எதிர்கட்சின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே அவங்க பல விதமா முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்ல நீங்க எதிர்கட்சி இல்ல நாங்க எதிர்கட்சின்னு சொல்லி பிஜேபி இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு சார், பாஜக திட்டமிட்டு தான் ஏடிஎம்கே வந்துட்டு தனியா போக வச்சிருக்காங்க, அப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேர் வந்து கூட்டு சேர்ந்துருவாங்க எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் உண்மை. அதெல்லாம் நாங்கள்லாம் சொன்னது தானே. இப்போ எதுக்கிற மாதிரி எதிர்த்துட்டு பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுக அப்படியே முழுசாக போகிறத தடுக்கிறதுக்காக தான் பா பழனிசாமி எதிர்த்து பேசுகிறாரு. ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுகவுக்கு போக விடாமல் இவங்க வாங்குறதுக்கு தான் பிளான். விஜயமும் அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. விஜய் சரியாக வரல, அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அதில் தான் இப்போ பழனிசாமியை வந்து முழு இது பண்ணுறாங்க. இல்லாட்டி போனால் இப்போ நூறு பர்சன்ட் வாக்குகளும் திமுகவுக்கு போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுறது?
அழிக்க முடியாத ஒரு கட்சியா
அழிக்க பயங்கரமாக போயிடும். அதுக்காக தான் அந்த குறைக்கிறதுக்காகத்தான் வந்து பழனிசாமி வந்து அதிமுக பாஜகவை எதுக்கிற மாதிரி சில விஷயங்கள் தான் பேசுகிறார். மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இன்றைக்கி வரல அவர் வந்து மோடியோ யாரும் ஏற்ற ஒரு வா ஒரு வா மறந்தாப்படி கூட வாய் திறக்க முடியாது. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க கள்ள கூட்டணி. நாங்கள் கள்ள கூட்டணியே கிடையாது, நேரடி கூட்டணி தான். அவங்களுடைய அவங்க டீமில் இவர் இன்னொரு ப இதாக பிரான்ச்சாக நிற்கிறாங்க. எப்படி அண்ணா திமுகவில் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் அப்படின்னு ஜெயல புரட்சி தலைவி ரசிகர் மன்றம்னு சொல்லிட்டு வேறு பேரில் இருக்குது. அது மாதிரி பாஜகவுடைய வேறு பேரில் இருக்கிறது வந்து இன்னொரு அணி வந்து அதி பழனிசாமி தலைமையில் இருக்கிறது அதிமுக. அவ்வளோதான், ரெண்டும் ஒன்று தான். அவங்களுக்கு போட்டாலும் ஒன்று தான், இவங்களுக்கு போட்டாலும் ஒன்று.
பரபரப்பா லோக்சபா எலெக்ஷன் வந்துட்டு இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்ததா வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவே வந்து அடுத்ததா யார் பிரதமரா வர போறாங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. இந்த நிலையில நேத்து தேர்தல் நடந்துட்டு இருக்கும் பொழுது பாஜகவோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பலரோட நேம் வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல இல்ல, நாங்க மறுபடியும் எலெக்ஷன் கேட்கலான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாம் வந்து வேறு காரணங்களுக்காக தேர்தல் ஆணையத்து மேலே த சந்தேகப்பட்டோம். அவருக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. அந்த இது இந்த குழப்பத்தை பயன்படுத்தி நம்மளை இதை வச்சுக்கிட்டு ஏதாவது உள்ளே நுழைஞ்சிக்க முடியுமான்னு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு தேர்தல் முடிவு தெரியுது, தெரிஞ்சு போச்சு. அதனால் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கலைன்னு சொல்லி அதை வச்சு தன்னுடைய தேர்தல் முடிவுகளை வந்து எதிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்குதான்னு பார்க்குறாரு. ஐபிஎஸ் இல்லையா, கண்டுபிடிப்பார். ஏதாவது ஒரு சான்ஸை வச்சுக்கிட்டு தன்னுடைய தேர்தல் முடிவுகளை தள்ளி போடுறதுக்கு ஒரு சான்ஸ் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் பேர் இல்ல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பூத்து சரியா இது பண்ணல, ஹஸ்பண்டுக்கு ஒரு தொகுதி போட்டிருக்காங்க, ஒய்ஃபுக்கு ஒரு இதுல போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து தேர்தல் அதிகாரிகள் மீது வச்சுட்டு இருந்தாங்க.
அதை நம்ம சொல்கிறது தான்.
நாம் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னோம், ஒரு தேர்தல் ஆணையர் வந்து நேர்மையாக இல்லைன்னா அவர் பிரித்து பிரித்து சொல்கிறாரு. ஆக நம்ம கருத்து தான் அவர் சொல்கிறார். தேர்தல் ஆணையருக்கு நேர்மையாக இல்லைங்கிறத நம்ம சொல்கிறது அவரும் சொல்கிறாரு. இதுவே நம்ம சொன்ன பாயிண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அவங்க கட்சி வேட்பாளரே சொல்கிறார் தேர்தல் ஆணையர் நேர்மையாக இல்லை, யோக்கியமாக இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. நன்றி அவருக்கு.
பாஜகவுக்குன்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையா ஓட்டு போடுறவங்களா இருக்காங்களாமா. அந்த பரம்பரை பரம்பரையா ஓட்டு போடுறவங்கள வேணும்னே திட்டமிட்டு தான் இப்ப வந்துட்டு அவங்க நேம் லிஸ்ட்ல இருந்து எடுத்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு அவரோட தரப்புல இருந்து.
பாஜக எப்போ ஆரம்பித்தாங்க பரம்பரை பரம்பரையாக ஓட்டு போடுறதுக்கு? இவரெல்லாம் சேர்ந்த பிறகு தான் பாஜகன்னு ஒரு கட்சியே இருக்குன்னு தெரியும். இப்போ இவருக்கு பிள்ளை இருக்குதா என்னன்னு தெரியல, ஒருவேளை ஒரு மகன் பிள்ளைங்க தான் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க பரம்பரையில் போட்ட இவங்க பரம்பரை ப இவர் தான் ஆரம்பித்து வச்சுருக்காரு. பரம்பரை பரம்பரையாக எத்தனை வருஷமாக போட்டாங்க, எத்தனை வருஷமாக பாஜக இங்கே தேர்தல் நின்றுச்சு, எத்தனை இது பரம்பரை பரம்பரையாக போட்டாங்க. புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? அதை சொல்லுவாங்க, அண்டா புழுகு ஆகாச புழுகு அப்படிம்பாங்க. இப்போ அண்ணாமலை புழுகுன்னு ஒன்று சேர்த்திக்க வேண்டியது.
சரி, இதை தொடர்ந்து இப்பொழுதுதான் அந்த மாட்டுக்கறி இறைச்சியை வச்சு பல விஷயங்களை வந்துட்டு பாஜகவை சார்ந்தவர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் இது காங்கிரஸோட பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள் வந்துட்டு மோடிக்கு பேசுறதுக்கு வேற எந்த தலைப்புமே இல்லை, அதனால இப்ப மட்டனுக்கு வந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
வேற என்ன பண்ண முடியும்? எங்கேயாவது மோடி ரோட் ஷோன்னு ஒன்று போனாங்க. ரோட் ஷோங்கிறது வந்து அவர் காப்பி அடிச்சது தான். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வந்து விசில் ஷோன்னு ஒன்று நடத்துவாங்க. விசில் ஷோனாக்கா என்னன்னாக்கா ஒரு ட்ரெயின் ஏறிக்குவாங்க. ட்ரெயின் ஏறிட்டு அந்த ட்ரெயின் வந்து ஆயிரம் மைல், அதாவது டெல்லியிலேருந்து தமிழ்நாடு வர்ற ட்ரெயின் வச்சுங்களா, அந்த அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் ஏறிடுவாங்க. ஏறிட்டு வழியில் இருக்கிற பெரிய பெரிய ஸ்டேஷனில் நிறுத்தி தேர்தலை வாக்கு சேகரிப்பாங்க. அது அது வந்து விசில் ப்ரொபகண்டான்னு பேர், விசில் ஸ்டாப் ப்ரொபகண்டான்னு பேர். அதை தான் வந்து ரோட் ஷோன்னு இவருங்க இது பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இறங்கி பேசுவாங்க, எனக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத பேசுவாங்க. மோடியினுடைய இதில் வந்து ரோட் ஷோவில் எங்கே ஒரு இடத்துல பேசுனதை பார்த்தீங்களா? ஏறி நின்றுக்கிட்டாரு, ரெண்டு பக்கமும் இப்படி பார்த்துக்கிட்டாரு, கையில் ஏதோ ஒரு பேப்பரை வச்சு இப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை விசிறி எடுத்து விசிறிட்டு இருக்காருன்னு பார்த்தாக்கா அதில் வந்து பாஜக தேர்தல் சின்னம், அதை விசிறிட்டு போகிறாரு. அவ்வளோதான், பேச்சே இல்லை. Road show, typical show, there is no talk. ஏன் டாக் இல்லை? சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? பத்து வருஷமாக என்னையா பண்ணேன்னு கேட்டா. இப்போ ஸ்டாலின் போகிறாரு, கூட்டத்தில் பேசுகிறாரு. கூட்டத்தில் பேசும்போது முதல்ல எடுத்த உடனே சொல்கிறாரு, இந்த மூணரை ஆண்டு ஆட்டு காலத்தில் என்னென்னலாம் நாங்கள் செஞ்சோம், எதெல்லாம் செஞ்சோம், எதெல்லாம் வந்து எங்களுக்கு மத்திய அரசு எதிர்ப்பாக இருந்ததுங்கிறதெல்லாம் பூரா சொல்லிட்டு அதுக்கு பிறகு மத்திய அரசு செஞ்ச தவறுகளெல்லாம் அவர் சொல்லிட்டு வர்றார். எங்கேயாவது எட்டு தடவை வந்து எங்கேயாவது ஒரு மீட்டிங்கில் பேசுனியா திமுக அழிந்து விடும், ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாம போய்விடும், ஸ்டா இவங்கெல்லாம் எதிர்த்து எதிர்த்து நிற்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார். பத்து வருஷமாக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணோம்? தமிழ்நாட்டை விடுங்க, உனக்கு பிடிக்காத ஸ்டேட், இந்தியாவுக்கு நீ என்ன பண்ண? உன் குஜராத்துக்கு தான் நீ என்ன பண்ண சொல்ல.
இன்னைக்கு தமிழ்க்குரல் நேயர்களுக்காக பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் மிக்க நன்றி சார்.